القرآن العليم والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعلم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவன் மீதே உண்டாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய வாழ்வை வலுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டும். ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் சங்கைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் பற்றிய ஒரு நபிமொழியிலே கல்லத்து ஃபுகஹாவுக்கும் வ கஸ்ரத்து உம்மாலுக்கும் என்று கூறுவார்கள். கியாமத் நாளினுடைய நெருக்கத்திலே உங்களிலே அமல் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர்கள் அதிகரித்திருப்பார்கள். ஆனால் அதை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்திலே மன தூய்மையோடு அமல் செய்யக்கூடியவர்கள் உங்களிடத்திலே மிகவும் குறைவானவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு தொழுகையாளிகள், வணக்கசாலிகள் அதிகரித்திருக்கிறார்கள், நிறைய இபாதத்து செய்யக்கூடியவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். ஆனால் அவைகளை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்திலே அமல் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த இபாதத்துகளானாலும் சரி, தொழுகையானாலும் சரி, நோன்பானாலும் சரி, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற எந்த இபாதத்துகளானாலும் சரி, அவைகளிலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா பார்ப்பது அவைகள் எந்த அளவு மன தூய்மையோடு நிறைவேற்றப்படுகிறது என்பதைத்தான் அல்லாஹ் பார்க்கின்றான். தொழுகையை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற போது வக்கீமிஸ் ஸலாத்தலி திக்ரி, தொழுகையை என்னுடைய நினைவோடு நீங்கள் நினைவு கூறுங்கள், என்னுடைய நினைவு திக்ரோடு நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். தொழுகை தொழுகிறோம், அதில் எந்த அளவிற்கு இறைவனினுடைய நினைவு என்பது நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முனாஃபிக்குகளினுடைய அடையாளங்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற போது இதா கும்தும் இல ஸலாத்தி காமு குசாலா, சில பேர்கள் தொழுகைக்காக வேண்டி நின்றால் அவர்கள் சோம்பேறிகளாக நிற்பார்கள். யுராவுனன் நாச, இன்னும் மக்களுக்கு காட்டுவதற்காக, நான் தொழுகையாளி என்று காட்டுவதற்காக தொழுகையை தொழுவார்கள். எதுக்குறூன் அல்லாஹ திக்ரன் இல்லா கலீலா, எதுக்குறூன் அல்லாஹ இல்லா கலீலா. அதில் அல்லாஹ்வினுடைய நினைவு என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட தொழுகையை தொழக்கூடியவர்கள் உங்களிலே இருப்பார்கள் என்று சொல்லி காட்டினார்கள் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. அருமையான பெருமக்களே, இப்ப மன தூய்மையோடு இஹ்லாஸோடு நாம் இறைவனை வணங்குகிறோமா, அவனை நினைவு கூர்ந்து நாம் தொழுகையை தொழுகிறோமா என்பதை யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நோன்பை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற இடத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ விதியாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் விதியாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவாதாரிகளாக ஆகுவதற்காக வேண்டி நோன்பை நாம் கடமையாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில தக்வாவுடைய இடம் அது எது என்று தெரியுமா என்று சஹாபாக்களிடத்திலே கேட்டுவிட்டு அது இது என்று தன்னுடைய உள்ளத்தின் பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாரா செய்து சொல்லுவார். என்ன அர்த்தம்? உள்ள தூய்மையோடு எந்த நோன்பு நோக்கப்படுகிறதோ அதுதான் உங்களை தக்குவா நிறைந்தவர்களாக மாற்றும் என்று சொல்லுகிறார்கள். அதே போன்று தான தர்மங்களாகட்டும் ஜக்காத்தாகட்டும் எந்த அளவிற்கு உள்ள தூய்மையோடு நிறைவேற்றப்படுகிறதோ அந்த அளவிற்கு இறைவனிடத்திலே அவைகள் நமக்கு நன்மைகளாக மாறி நமக்கு நன்மைகளை வாரி குவிக்கிறது என்று பார்க்கின்றோம். ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற போது வமையு அல்லிம் ஷாயிர் அல்லாஹ், யார் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகிறார்களோ மகத்துவப்படுத்துகிறார்களோ ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது அவர்களுடைய உள்ளத்திலே தக்குவா இருக்கிறது என்பதற்கான அத்தாட்சி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எல்லா இபாதத்துகளும் அது எதுவானாலும் சரி, அவைகள் மன தூய்மையோடு அல்லாஹ்விற்காக வேண்டி அவனுடைய நினைவுகளோடு நிறைவேற்றப்படுகிறதா என்பதைத்தான் அல்லாஹ் கவனிக்குகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நபித்துவ வாழ்க்கையில் இருபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கையிலே அதற்காக வேண்டித்தான் முழுமையாக அவர்கள் போராடினார்கள். சஹாபாக்களை அந்த நிலையில் மாற்றினார்கள், மன தூய்மை உள்ளவர்களாக மாற்றினார்கள். நாம் சில சஹாபாக்களினுடைய வரலாற்றை பார்க்கிறோம், ஆச்சரியப்பட்டு போகிறோம். சில சஹாபாக்கள் ஒரு நேர தொழுகையை முழுமையாக நிறைவேற்றவில்லை.
ஒரு நாள் நோன்பு நோற்றதில்லை. ஆனால் அவர்கள் அத்துணை பேரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனவாதிகள், சொர்க்கத்திற்கு தகுதியானவர்கள் என்று மாற்றினார்கள். ஷஹாதத்தை அடைந்திருப்பார்கள், ஆனால் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார்கள். என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உள்ளத்திலே மன தூய்மையை ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த மன தூய்மை அவர்களை சுவனவாதிகளாக ஆக்கிவிட்டது. இதைத்தான் நாமும் செய்ய வேண்டும். நம்மிடத்திலும் மன தூய்மையோடு இபாதத்துகள் செய்கின்ற பக்குவம் வர வேண்டும். அதற்குத்தான் அறிஞர் பெருமக்கள், குறிப்பாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நான்கு விஷயங்கள் உங்களிடத்தில் இருந்தால் நீங்கள் மன தூய்மையை இஹ்லாஸை நீங்கள் அடையலாம் என்று எழுதுவார்கள். அதிலே முதல் செய்தி முஹப்பத்துர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம், நேசம் கொண்டிருப்பது. அது உங்களுடைய உள்ளத்திலே மன தூய்மையை ஏற்படுத்தும். எந்த நேசம், எப்படி நேசம்? சஹாபாக்கள் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்பட்டார்களோ, நேசம் கொண்டார்களோ, அது போன்றது ஒரு நேசம். சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்காமல் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. இந்த சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வியாபார விஷயமாக வெளியூருக்கு செல்லுகிறார்கள். வியாபாரங்கள் பேசி முடிப்பதற்குள் ஷாம் தேசத்தில் மாலையை அடைந்து விடுகிறார்கள். அவர்களுடைய பிரயாண தோழர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், வழிப்பறி கொள்ளையர்கள் போகின்ற பாதையில் நிறைய பேர் இருப்பதால் இந்த இரவு இங்கு தங்கிவிட்டு காலையில் நாம் மதீனா செல்லுவோம் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இதற்கு மனம் விரும்பவில்லை, அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. எவ்வளவோ சொல்லியும் நண்பர்கள் வற்புறுத்தியதன் காரணமாக அவர்களுக்கு தெரியாமல் இரவோடு இரவாக கால்நடையாகவே மதீனாவிற்கு வந்து விடுகிறார்கள். காலையில் ஃபஜ்ர் தொழுகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கின்ற போது தலைவிரி கோலமாக தலைவிரி கோலமாக சிவந்த கண்களோடு ஒரு பரதேசி போன்ற நிலையிலே காட்சி தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துவிட்டு, சஃப்வானே, உங்களுடைய நிலை என்ன என்று கேட்டபோது அவர்கள் சொல்லுகிறார்கள், சாம் தேசத்திற்கு வியாபாரத்திற்காக சென்றிருந்தேன், இரவை நான் அடைந்து விட்டேன். நாயகமே, நான் ஈமான் கொண்ட நாளிலிருந்து ஒரு நாள் கூட உங்களை பார்க்காமல் நான் இருந்ததே இல்லை. எனவே இந்த ஒரு நாள் என்பது எனக்கு மிகப்பெரிய கஷ்டம், பாரமாக ஆகிவிட்டதால் என் நண்பர்களிடத்தில் கூட சொல்லாமல் நான் இரவோடு இரவாக வந்துவிட்டேன் என்று சொல்லுவார்கள். இந்த பிரியம் வேண்டும்.
தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரத்தம் கொடுத்து எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரத்தத்தை யாருடைய காலடியும் படாத இடத்தில் நீங்கள் ஊற்றி விடுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்ட போது தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ரத்தத்தை குடித்து விடுகிறார்கள். முதலில் யோசிக்க வேண்டும், ரத்தம் என்பது உணவுப் பொருள்களிலே மார்க்கம் நமக்கு தடை செய்திருக்கக்கூடிய விஷயம். ஆனால் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ரத்தத்தை குடித்தார்களே, இதற்கு அனுமதி உண்டா என்று சொன்னால் மார்க்கத்தில் அனுமதி உண்டு. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய அகீதத்து சுன்னா என்ற நூலிலே எழுதுகின்றார்கள், நபிமார்கள் உடலில் இருந்து நம்முடைய உடலில் நாம் எதையெல்லாம் அருவருக்கிறோமோ வெறுக்கிறோமோ அது போன்ற விஷயங்களை, ஒரு வியர்வையானாலும் சரி, ஒரு சளியானாலும் சரி, ஒரு ரத்தமானாலும் சரி, அல்லது ஒரு சிறுநீர் எதுவானாலும் சரி, இவைகளை நம்முடைய உடலிலே நாம் எவைகளை எல்லாம் வெறுக்கிறோமோ அவைகளை நபிகள் நபிமார்களுடைய உடலில் இருந்து நாம் பெற்றோம் என்று சொன்னால் அதிலே பாவ மன்னிப்பும் அதிலே பாவ மன்னிப்பும் நமக்குரிய ஷஃபாத்தும் அதிலே இருக்கிறது என்று நம்பவில்லை என்று சொன்னால் ஒருவன் உண்மை முஸ்லிம் அல்ல என்று எழுதுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் நபிமார்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்தம் அவைகள் என்பது நஜீசுகள் அல்ல என்று எழுதுகின்றார்கள். தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ரத்தத்தை குறித்த செய்தியை கேள்விப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய காரணத்தை சொன்னபோது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாயகமே, உங்களுடைய எச்சிலை கூட கீழே நாங்கள் விட்டதில்லையே, யாருடைய கீழே நாங்கள் தவற விட்டு யாரிடத்திலும் காலில் மிதிவிட்டு விடக்கூடாது என்பதற்காக அதை கூட நாங்கள் விட்டதில்லையே, எங்கள் கைகளை தாண்டி போனதில்லையே, உங்களின் உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் இதை எப்படி நாங்கள் விடுவோம் என்று சொன்னபோது அந்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னார்கள், தல்ஹாவே, நரக நெருப்பு உங்களை ஒருபோதும் தீண்டாது என்று சொன்னார்கள். நரகத்தினுடைய நெருப்பு உங்களை ஒருபோதும் தீண்டாது என்று சொன்னார்கள். அந்த பிரியம் இன்னைக்கு யாராவது ஒரு பெற்ற தகப்பனோ அல்லது ஒரு கணவனோ ஒரு மனைவியுடைய ரத்தத்தையோ அல்லது பிள்ளைகளுடைய ரத்தத்தையோ சும்மா ஒரு சொட்டு குடிக்க சொன்னா குடிப்போமா? ஒரு சீர் சலத்தை குடிக்க சொன்னால் குடிப்போமா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்ட பிரியம் சஹாபாக்களுக்கு அதை அருவருப்பாக காட்டவில்லை, பிரியமாக காட்டியது. அவர்கள் அதை செய்தார்கள் என்று பார்க்கின்றோம். அருமையான பெருமக்களே, இது மட்டுமல்ல, பெண் சஹாபாக்கள் எவ்வளவு பிரியம் நமக்கு தெரியும். ஹன்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உஹது யுத்தத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் ஷஹீதாகிவிட்டார்கள் என்கின்ற செய்தி கேட்டு தன்னிலை மறந்து ஒரு பைத்தியக்காரியை போல் ஓடி வருகிறார்கள். வருகின்ற வழியில் தன் கணவர் ஷஹீதாகிவிட்ட செய்தி சொல்லப்படுகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், ஒரே ஒரு வார்த்தை. அடுத்து கணவர் பிள்ளைகள் இறந்துவிட்ட செய்தி சொல்லப்படுகிறது, ஒரே ஒரு இன்னா லில்லா. சகோதரர் இறந்துவிட்ட செய்தி சொல்லப்படுகிறது, இன்னா லில்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த பிறகுதான் அந்த பெண் சஹாபி சொல்லுகிறார், நாயகமே, உங்களை பார்த்த பிறகு என்னுடைய கஷ்டமெல்லாம் எனக்கு இலகுவாக ஆகிவிட்டது என்று ஒரு பெண்மணி இவ்வளவு துயர நிலையிலும் சொன்னார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பிரியம் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருப்பார்கள் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்கிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்கிறார்கள். அந்த ஆயத்துப்படி அமல் செய்த ஒரே ஒரு நபர் நான் தான். என்ன ஆயத்து? யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நாஜைத்தும் ரசூல ஃபகத்திமு பைன யதை நஜவாக்கும் சதகா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய தோழர்கள் அடிக்கடி வந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா கேள்விகளுக்கும் எல்லோரையும் அன்போடு ஆதரித்தவர்கள். சில நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அது கொஞ்சம் சிரமமாக தெரிந்த போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படி ஒரு ஆயத்தை இறக்கினார். அந்த ஆயத்துடைய திலாவத் ஓதுதல் இன்றைக்கு அமலிலே இருக்கிறது. ஆனால் அதனுடைய சட்டம் மன்சூகாக ஆக்கப்பட்டு விட்டது. அதனுடைய சட்டம் தடுக்கப்பட்டுருச்சு, இப்ப கிடையாது. என்ன ஆயத்துக்கு அர்த்தம்? யாராவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ரகசியம் பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு திருகத்தை ஏழைகளுக்கு சதக்கா செய்துவிட்டு பேசுங்கள் என்று ஒரு உத்தரவு. இந்த ஆயத்திற்கு சில மணித்துளிகள் தான் அமல்ல இருந்துச்சு. ஆனால் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேச வேண்டும் என்பதற்காக வேண்டிய நான் ஒரு திரகத்தை சதக்கா செய்துவிட்டு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஏ நான் ரகசியம் பேசினேன். ஏறக்குறைய இந்த ஆயத்தின்படி அமல் செய்த ஒரே ஒரு சஹாபி நான் மட்டும்தான் என்று அறிவிக்கின்றார்கள். நம்மள வழக்கம் இருக்கு ஒண்ணு, சில பேர்ட்ட பேசுறதுக்கு உன்னை காசு கொடுக்கணும் போல இருக்கப்பா என்று சொல்லி ஒரு சில பேரிடத்துல சொல்லுவோம், வேடிக்கையா சொல்லுவோம். அந்த நிலை வந்தால் கூட சஹாபாக்கள் காசு கொடுத்து கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவதற்கு தயாராக இருந்தார்கள் என்பதற்கு இந்த நபிமொழிகள் எல்லாம் ஒரு உதாரணம் என்று பார்க்கின்றோம். இப்ப இந்த பிரியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்டிருக்கக்கூடிய பிரியம் நம்முடைய உள்ளத்துல மன தூய்மையை ஏற்படுத்தும் என்று பார்க்கிறோம். இரண்டாவது, சொஹபத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பிலே ஆகுவது, இது பிரியத்தை ஏற்படுத்தும். ஹன்லலா என்ற ஒரு சஹாபி வீதியில நான் பைத்தியமாகிவிட்டேன் பைத்தியமாகிவிட்டேன் என்று சொல்லி அவர்கள் ஓடுகிறார்கள். வழியில அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்து அந்த ஹன்லலாவை நிறுத்தி என்ன விஷயம் என்று விசாரித்த போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் இருக்கின்ற போது நாம் அல்லாஹ்வுடைய அச்சத்திலே இருக்கிறோம், ஆனா அவங்கள விட்டு விலகிட்டோம் சொன்னா குடும்ப தேவை என்று சொல்லி நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் வேறு பக்கம் சென்று விடுகிறது, எனவேதான் நான் முனாஃபிக் ஆகிவிட்டேன், நயவஞ்சகனாகிவிட்டேன் என்று சொல்லி நான் கத்திக்கொண்டே இதற்கு என்ன தீர்வு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கலான்னு போறேன்னு சொல்லி சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நானும் இதே நிலையில் தான் இருக்கிறேன், வாருங்கள் இருவரும் சேர்ந்து போய் கேட்போம் என்று சொல்லி அவர்கள் இருவரும் போய் சேர்ந்து கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா நிலையிலேயும் நீங்கள் அல்லாஹ்வுடைய நினைவோடே இருந்தீர்கள் என்று சொன்னால் மலக்காக ஆகிவிடுவீர்கள். சில நேரங்களில் குடும்பத்துடைய சில சிந்தனைகள், சில தேவைகள் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அவைகளோடு இருந்தால்தான் நீங்கள் மனிதன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப நம்முடைய எல்லா நிலைகளிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொடர்பில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது நம்முடைய உள்ளத்தில மன தூய்மையை ஏற்படுத்தும் என்று பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு செய்தி, இத்திலா என்று சொல்வார்கள் அரபியில். இத்திலான்னு சொன்னா தன் குறையை அறிந்து அதற்கு உரிய நபரிடத்திலே சிகிச்சை செய்வது. இது மன தூய்மையை ஏற்படுத்தும். தன் குறை, யாருக்கு அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா தன் குறைகளை அறிந்து கொள்ளக்கூடிய சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறானோ அவர் மீது அல்லாஹ் ரஹ்மத் செய்திருக்கிறான் என்ற அர்த்தம். இன்றைக்கு இந்த நிலை மிக குறைவு. யாராவது ஒருவர் நம்மிடத்தில் இந்த குறை உன்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நாம் அவருடைய குறைகளை பட்டியலிட ஆரம்பிக்கிறோம். ஓன்ட்ட இந்த குறை இல்லையா, ஓன்ட்ட இந்த குறை இல்லையா என்று சொல்லி நம்முடைய குறைகளை ஏற்றுக்கொள்ள நாம் மறுக்குகின்றோம். இது மனிதர்களிடத்தில் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. தாவூத் தாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மக்களோடு வாழ்வதை விடுத்துவிட்டு காட்டில் சென்று துறவரம் மேற்கொண்டார்கள். சிலர்கள் சென்று மார்க்கத்தில் துறவரம் தடுக்கப்பட்டிருக்கிறது, மக்களோடு கலந்து வாழ சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் ஏன் அவைகளை விடுத்து காட்டில் வாழ்கிறீர்கள் என்று கேட்டபோது, என் குறைகளை எனக்கு காட்டித் தராத மக்களோடு வாழ்ந்து எனக்கு என்ன பிரயோஜனம், என்ன பயன், அதனால் தான் நான் காட்டிலே வசிக்கிறேன் என்று சொன்னார்கள். இப்ப நம் குறைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உடல்ல ஒரு தேலோ ஒரு பாம்போ அல்லது ஒரு பல்லியோ ஏதோ ஒன்று இருக்கிறது என்று சொல்லி ஒருவர் காட்டித் தருகிறார் என்று சொன்னார், எவ்வளவு வேகமாக அவைகளை தட்டிவிட்டு அந்த சொல்லிக் கொடுத்தவருக்கு நன்றி சொல்லுகிறோம், thanks, ஜஸாக்கல்லா, எவ்வளவு சொல்லுகிறோம். ஆனால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள், இந்த தேள் கடிக்கிறதுனாலயோ பாம்பு கடிக்கிறதுனாலயோ கொடிய வேதனையாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்து வேதனை தான். ஆனால் நம்முடைய தீய குணங்களும் நம்முடைய பாவ செயல்களும் நிரந்தரமான வேதனைக்கு நம்மை இட்டு செல்லக்கூடியது. அவைகளை ஒருவர் காட்டித் தருகிறார் என்று சொன்னால் அவைகளை உடனடியாக நாம் களைவதற்கு முற்பட வேண்டும். ஒரு டாக்டர்கிட்ட போய் உடலை காட்டுகிறோம், உடல்ல இன்னின்ன குறைகள் இருக்கிறது, இன்னின்ன நோய்கள் இருக்கிறது என்று சுட்டி காட்டினார் என்று சொன்னார், அவர்கிட்ட போய் சண்டைக்கு போறதில்லை. மாறாக அவைகளுக்குரிய நிவாரணத்தை தேடி நாம் அவருக்கு ஃபீஸ் கொடுத்து விட்டு நாம் உளமாற துவா செய்து விட்டு வருகிறோம். இப்ப இதுதான் வர வேண்டும். ஆனால் அடுத்தவர்கள் நம்முடைய குறையை சுட்டி காட்டினாலே உடனே நாம் அவருடைய குறைகளை நாம் நாம் திருப்பி சொல்ல ஆரம்பித்து விடுகிறோம். இது நல்லவர்கள் மகான்களினுடைய செயல் அல்ல. இதற்கு உரிய சிகிச்சை பெறுவதற்கு ஒரு நான்கு வழிமுறைகளை எழுதுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சில சஹாபாக்கள் என்னுடைய உள்ளத்தில் நான் கடினத்தன்மையை பெற்றுக் கொள்கிறேன் என்று வந்து சொன்ன போது அந்த சஹாபி தன் குறையை தெரிஞ்சிருக்கார். உள்ளத்துல எனக்கு கடினம் இருக்குது, ரொம்ப ஹார்டா நடந்துக்கிறேன் என்பதை தெரிந்து சொன்ன போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தீர்வாக சொன்னார்கள், நீங்கள் அனாதைகளினுடைய தலையை தடவி கொடுங்கள், அது உங்களுடைய உள்ளத்திலே இலகுதலை கொண்டு வரும் என்று சொன்னார்கள். இலகுதலை, கடினத்தன்மை போய் லேஸ் வந்துடும் உள்ளத்துல என்று சொன்னார்கள். அப்ப இதுதான் தன்னுடைய குறையை தெரிந்து அதற்கு உரியவரிடத்திலே நிவாரணம் பெறுவது. நபி ஸல்லல்லாஹு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதல் செய்தியாக தன்னுடைய குறைகளை அறிந்து அதற்கு உரிய நிவாரணம் சொல்லக்கூடிய ஒரு மகானிடத்திலே தன்னை முழுமையாக ஒப்படைத்து விடுவது, இது உங்களுடைய அந்த இத்திலா என்று சொல்லக்கூடிய மன தூய்மையை ஏற்படுத்தும் என்று சொல்லுகிறார்கள். இப்ப தன்னுடைய இன்னைக்கு ஷேக் முரீதுகளிடத்திலே பையத்து வாங்குகிறார்கள். இந்த நிலைதான் அதற்குரிய விளக்கம் என்று பார்க்கிறோம். தன் குறைகளை கடிந்து அதற்குரிய சிகிச்சை பெறுவது, இது ஒன்று. இரண்டாவது செய்தி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நல்ல நண்பனை, தன் குறைகளையும் சுட்டி காட்டக்கூடிய நல்ல நண்பரை நாம் தேர்வு செய்து கொள்வது. சஹாபாக்களுடைய நிலை இது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்களை தன் நண்பராக ஆக்கிக் கொண்டு அவர்களை சந்திக்கின்ற நேரத்தில் எல்லாம் என்னிடத்தில் ஏதாவது குறைகளை காண்கிறீர்களா என்று கேட்பார்கள். சல்மான் ஃபாரிசி அவர்கள் ரெண்டு குறைகளை சுட்டி காட்டினார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல இரவுக்கென்று ஒரு ஆடையும் பகலுக்கென்று ஒரு ஆடையும் வைத்திருந்தார்கள். அப்ப இந்த ரெண்டு ஆடைகளை நீங்கள் வைத்திருப்பதை நான் குறையாக காண்கிறேன் என்று சொன்னார்கள். இன்னொரு குறை, ஒரு தட்டில் ஒரு சமயம் உணவு சாப்பிடும் போது ஒரு தட்டில் இரண்டு சால்னாக்களை சேர்த்துக் கொள்கிறீர்கள். இதை நான் குறையாக சொல்லுகிறேன். இன்றைக்கு அறுசுவை விருந்தோடு சாப்பிடக்கூடிய நமக்கு இவைகள் எல்லாம் என்ன பெரிய குற்றமா என்று தோன்றும். ஆனால் விலாயத்துடைய தராஜத்திலே இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போன்றவர்களுக்கு இது இந்த தன்மை கூடாது என்பதால் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை சுட்டி காட்டினார்கள். உடனே கோபப்பட்டு போய் சல்மான் ஃபாரிசிய உமர் ரலியல்லாஹு அடிச்சிடல, கவர்னர் வேற தண்டிச்சு விடவில்லை. என்ன சொன்னார்கள்? உமரே, அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக என்று சொன்னார்கள். அல்லாஹ் உங்கள் மீது அருள் பொழிவானாக என்று சொன்னார்கள். ஹுதாஃபா என்ற ஒரு நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்களுடைய பற்றிய ரகசியங்களை அவர்களிடத்தில் சொல்லியிருந்தார்கள். அந்த ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்க்கிற போதெல்லாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நயவஞ்சகர்களுடைய தன்மை ஏதாவது என்னிடத்தில் காணுகிறீர்களா என்று கேட்பார்கள். அடிக்கடி கேட்டுக்கொள்வார்கள். உமர் ரலியல்லாஹு தன் குறையை அடுத்தவர்களிடத்தில் வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் தயங்கவில்லை. காரணம், அதற்கு உரிய நிவாரணம் பெற வேண்டும் என்பதை அவர்கள் உணர்ந்து தன் குறையை திருத்திக் கொள்ள முன் வந்தார்கள். அப்ப இந்த தன்மை இருக்கிறது, இது மன தூய்மையை நமக்கு உண்டாக்கும். நான்காவது இத்திபாவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றுவது. அருமையான பெருமக்களே, மர்மட்டியூக் பிக்தால் என்று சொல்லி ஒரு லண்டன் பத்திரிகையில பெரிய நிருபராக இருந்தவர். இவர் இஸ்லாத்துக்கு வந்த செய்தியை எழுதுகின்ற போது ஒரு கலவர நேரத்தில் அவர் டிவியில பார்க்கின்ற போது ஒரு இளைஞனை ஒரு வயதான முதியவர் அடித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த இளைஞன் வாங்கிக் கொண்டே இருக்கிறார். வயதானவரை விட இந்த இளைஞருக்கு உடல் வலு அதிகம் இருந்தாலும் கூட இந்த பலகீனமான முதியவர் அடிக்கின்ற போது இவர் வாங்கிக் கொண்டே இருக்கிறார். ஒரு நேரத்தில் அந்த இளைஞரை சந்திக்கக்கூடிய மர்மட்டி பிக்தால் என்ற அந்த நிருபர் அவர் சொல்லுகிறார், அவரிடத்தில் என்ன காரணம், வலுவுள்ள நீங்கள் வலுவில்லாத கிழவரிடத்தில் போய் அடி வாங்கிக் கொண்டிருக்கிறீர்களே என்று சொன்ன போது அவர் சொல்லுகிறார், மல்லம் இரகம் சகீரனா வலம் யுஅக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எங்கள சிறுவர்கள் மீது யார் இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தவில்லையோ, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த ஹதீஸின்படி அமல் செய்வதற்காக அந்த பலம் பலகீனமான முதியவர் அடித்த அடியை நான் வாங்கிக் கொண்டேன், அவருக்கு உரிய மரியாதையை நான் செலுத்தினேன் என்று சொல்லுகிறார். இதை பார்த்து மர்மட்டி பிக்தால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது ஆச்சரியம் அல்ல. அவரிடத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்திற்கான எவ்வளவு பெரிய சேவையை அந்த மர்மட்டி பிக்தால் இடத்தில் வாங்கினான் தெரியுமா? முத முதல்ல திருக்குரானுக்கு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்து வெளியிட்டவர் அந்த மர்மட்டி பிக்தால் என்பவர். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இவ்வளவு பெரிய வேலையை வாங்குவதற்கு காரணம் ஒரு இளைஞரினுடைய நபிமொழியை அவர் பின்பற்றியதனுடைய விளைவு இவ்வளவு பெரிய சேவையை செய்யக்கூடியவரை அல்லாஹ் இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து அவர் மூலம் இவ்வளவு பெரிய சாதனையை இந்த உலகத்திற்கு நிகழ்த்தி காட்டினான் என்று சொன்னார். தினம் தினம் ஆயிரம் நபிமொழிகளை பார்க்கிறோம், கேட்கிறோம், எவ்வளவோ செயல்கள் செய்கிறோம். ஆனால் நாம் அவைகளின்படி பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல ஒரு நாள் இந்த உலகம் முழுக்க இஸ்லாமிய மயமாக்கப்பட்டிருக்கும். ஆனால் நாம் அதை சரிவர செய்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையான பெருமக்களே, எனவே நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் அவைகளினுடைய அவசியம் மன தூய்மைகளோடு அவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கான நான்கு காரணிகள்: ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஹப்பத்; இரண்டாவது அவர்களினுடைய சொஹபத். எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் நபி வழியில் தீர்வு காண்பது, அதுதான் நமக்கு முக்கியம். மூன்றாவது, நம்முடைய குறைகளை நாம் அறிந்து அதற்கு உரியவரிடத்தில் சிகிச்சை பெறுவது, இப்திலா என்று சொல்லுவார், முழுமையாக பின்பற்றுவது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த நிலைமைகளை நமக்கு தந்து உள்ள தூய்மையோடு நாம் இபாதத்துகள் செய்து அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் இபாதத்துகள் செய்து சுவனம் செல்லக்கூடிய நல்பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.